நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். காட்பாடி ரயில் நிலையம் அருகில் கலால் பிரிவு ஆய்வாளர் முரளிதரன் தலைமையிலான காவலர்கள் சோதனையில் ஒடிசாவில் இருந்து பெங்களூருக்கு 12 கிலோ கஞ்சா கடத்தியதாக பெங்களூரை சேர்ந்த கௌதம், பாபி, பிரவீனவ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். கொடைக்கானல் வனத்துறைக்கு கட்டுப்பட்ட பேரிஜம் ஏரி பகுதியில் யானைகள் நடமாட்டம் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்துள்ளது வனத்துறை. ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள இணைப்பு பாலமாக விளங்குவது மொழி. இது சமூக ஒருங்கிணைப்பு, கல்வி வளர்ச்சிக்கு முக்கியமானதாக விளங்குகிறது. தாய்மொழியின் தனித்தன்மை பண்பாட்டை பாதுகாக்கும் நோக்கில் ஐநா சார்பில் பிப்ரவரி 21, 1999 யுனெஸ்கோ உருவாக்கிய இத்தினத்தை உலக தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் நடப்பாண்டு முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். இதற்கு 208 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். கோவையை தூய்மையான நகரமாக மாற்றவும், குப்பையை தரம் பிரித்து சேகரிக்கும் பணியை இன்னும் மேம்படுத்தவும் தன்னார்வலர்களுக்கு மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது. கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை தெற்கு தாலுகா அலுவலகத்திற்கு முன்னால் தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.